பெரியார் விநாயகர் சிலையை உடைத்தார். அப்புறம்தான் ஒவ்வொரு இடத்துலையும் விநாயகர், தெருவுக்கு 4 விநாயகர் உண்டு. அப்ப ராஜாஜி கூட சொன்னார், பெரியாரை நான் இன்னொரு ஆழ்வாராக மாற்றுகிறேன்னு சொன்னார். ஏன்னா அவ்வளோ விநாயகர் சிலை அதுக்கப்புறம் வந்துடுது. பெரியார் என்ன நினைச்சார், இந்த கடவுளை வச்சுட்டு தான் பிராமணன் ஏமாத்துறான், இந்த கடவுளே இல்லைன்னுட்டா இந்த பிராமின் டாமினேஷன் போயிடும் அப்படின்னு அவர் பிராமின் எதிர்ப்புக்காக நினைச்சார். அது தப்பு, தலைகீழாக புரிஞ்சுட்டார். எந்த கடவுளும் பிராமண கடவுள் இல்லையே. ராமர் சத்திரிய, கிருஷ்ணர் யாதவர், பரமசிவன் என்ன ஜாதின்னு யாருக்கும் தெரியாது. பிராமணன் தான் எல்லாத்தையும் எழுதி இந்த மாதிரி எல்லாம் பொய்யா சிருஷ்டி பண்ணி வச்சிருக்கான்னா ஏன் அவன் ஒரு பிராமணனை கூட அவன் தெய்வமா மாற்றலை? அப்படி பார்த்தா இன்னைக்கு கடவுளா இருக்கிறது பூரா சூத்திரம் தான். இன்னைக்கு இருக்கிற இதுபடி எடுத்துட்டா.